குருவே, இவ்வளோ பெரிய சோதனை நேரத்துல நீங்க எனக்கு துணையா இங்க இல்லாம எங்க போயிருந்தீங்க?
அது மகாராஜா, நான் வந்து நான் ஆக்ராக்கு போயிருந்தேன்.
ஆக்ராவுக்கா? நீங்க போனீங்களா? அப்ப பண்டிதர் ராமகிருஷ்ணா?
அது
மகாராஜா, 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 எல்லையில இருந்து இப்பதான் எனக்கு ஒரு தகவல் வந்துச்சு. முகலாய வீரர்கள் திரும்ப போறாங்க.
முகலாய சேனை திரும்பி போகுதா? என்ன நீங்க என்ன சொல்றீங்க? இத உங்க கண்ணால பாத்தீங்களா மந்திரியாரே?
ஆமா மகாராஜா, தகவல் தெரிஞ்சதும் நான் போய் பார்த்துட்டு தான் வரேன். நான் போய் பார்க்கும்போது மகாராஜா பாபருடைய சேனைகள் திரும்ப போயிட்டு இருந்தது.
அற்புதம். இதுக்கான அர்த்தம் என்னன்னா, முகலாயரோட நடக்கணும்னு இருந்த யுத்தம் தடுக்கப்பட்டுருச்சு.
ஆமா மகாராஜா, ஆனா இந்த அற்புதம் எப்படி ஏன் நடந்துச்சுன்னு எனக்கு சுத்தமா புரியல.
ராஜகுரு, நீங்க இந்த விஷயத்தை பத்தி ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? நீங்களும் ஆக்ராவுக்கு போனீங்களா?
ஆமா ஆமா மகாராஜா, அதனாலதான் பாபரோட படை திரும்பி போகுது. நீங்க மகாமந்திரியாரே, நீங்க அந்த இடத்துல இருந்திருக்கணும். அந்த காட்சியை உங்க கண்ணால பார்த்து ரசிச்சிருக்கணும். எப்படி பாபரை சபைக்கு முன்னாடி எல்லார் முன்னிலையிலையும் என்னுடைய கால்ல விழுந்து என் முன்னாடி மண்டியிட்டு என்கிட்ட மன்னிப்பு கேட்டதை நீங்க பார்த்திருக்கணும்.
இது நல்லா இருக்கு. குரு தன்னோட வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாரு.
அப்புறம் மகாராஜா, நான் பாபர் கிட்ட விஜயநகரத்தை நீங்க தாக்குனா அதோட விளைவு எவ்வளவு மோசமா இருக்குங்கிறதையும் சொன்னதும் அவர் பயந்து போயிட்டாரு. ஆமா மகாராஜா.
பண்டிதர் ராமகிருஷ்ணா?
பண்டிதர் ராமகிருஷ்ணா?
பண்டிட் ராமகிருஷ்ணா இல்ல மகாராஜா, நான் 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 இல்ல, விஜயநகரத்தோட ராஜகுருவா இருக்கிறதுனால எனக்கும் சில கடமைகள் இருக்குல்ல மகாராஜா. மகாராஜா, அது என்ன மாதிரி ஒரு சிறந்த மனிதன் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் ராஜ்யத்தோட நல்லதுக்கு.
போதும் போதும் குருவே, சொன்ன பொய்ய சமாளிக்க ஆரம்பிங்க. ஏன்னா உங்க உண்மை வெளியே வந்துருச்சு.
என்ன, எப்ப, எப்படி?
ராஜகுரு, யாரு மகாராஜா பாபரோட சபைக்கே போய் அவரை தோக்கடிச்சாரோ, நான் அவர்கிட்ட இருந்து இந்த கதையை கேட்கணும்னு நினைக்கிறேன்.
யாருக்கிட்ட இருந்து?
பண்டிதர் ராமகிருஷ்ணர்.
ஓ மகாராஜா, நான் என்ன சொல்ல வந்தேன்னா, அது பண்டிட் ராமகிருஷ்ணா என்ன பண்ணாரோ, நான் என்ன பார்த்தனோ அத இதுக்கு மேல நீங்களே அவர்கிட்ட நேரடியா கேட்டுக்கங்க மகாராஜா.
ராஜகுரு, பண்டிதர் ராமகிருஷ்ணா, ராமகிருஷ்ணா, இது வரைக்கும் நீங்க எனக்கு உதவி செஞ்சிருக்கீங்க, எனக்கு மட்டும்தான். ஆனா இன்னைக்கு இந்த மொத்த விஜயநகரமும் உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கு. உங்க அறிவால நீங்க அதிர்ஷ்டசாலின்னு நான் சொல்லியிருக்கேன். ஆனா நான் இன்னைக்கு சொல்றேன், நான் தான் அதிர்ஷ்டசாலி. என்னுடைய மந்திரி சபையில பண்டிதர் ராமகிருஷ்ணா மாதிரி ஒரு வைரம் இருக்காரு. உங்களை நினைக்கும் போது எனக்கு பெருமையா இருக்கு. ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன். நீங்க பண்ணது சாதாரண விஷயம் இல்ல பண்டிதர் ராமகிருஷ்ணா. நீங்க ஒரு வரலாறு உருவாக்கி இருக்கீங்க. அதோட உங்க தாயை நான் ரொம்ப மதிக்கிறேன், உங்களை மாதிரி ஒரு பிள்ளையை பெத்ததுக்காக.
ஹே காளி தாயே, உங்க மகனை நீங்க பாதுகாப்பா வெற்றியோட வர வச்சிட்டீங்க. உங்களுக்கு கோடி கோடி நன்றி.
உங்களை பத்தின எந்த தகவலும் எனக்கு கிடைக்கலன்னதும் நான் ரொம்ப கவலைப்பட்டேன். அதனால ஆக்ராவை தாக்குறதுக்கே நான் முடிவெடுத்துட்டேன். ஆனா அப்பதான் மகாராஜா பாபர் எனக்கு ஒரு தகவல் அனுப்புனார். அதாவது நட்போடு.
ரொம்ப நன்றி மகாராஜா. உங்களோட இந்த வார்த்தைகளுக்காக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஆனா நான் செஞ்ச இந்த காரியத்தை குருஜி அப்புறம் தனிமணியோட உதவி இல்லாம என்னால நிச்சயம் செஞ்சிருக்க முடியாது.
நான் அதிர்ஷ்டசாலி, ஏன்னா பண்டிதர் ராமகிருஷ்ணா மாதிரி ஒரு நண்பர் இருக்கிறதுனால. அப்புறம் மதிப்பிற்குரிய ராஜகுரு, கூடவே தனி மணி மாதிரி தேச பக்தர்கள் இருக்காங்க.
வரலாறு சாட்சியா இருக்கு. முகல் ராஜ்யத்தோட பேரரசர் பாபர் எப்பவுமே விஜயநகரை தாக்க வரல. அவரோட ராஜ்யம் எப்பவுமே இந்தியாவை சேர்ந்த எல்லா இடங்களையும் பிடிக்க நினைச்சாங்க. ஆனா விஜயநகர் பக்கம் அவங்க திரும்பி கூட பார்க்கல. பண்டிதர் ராமகிருஷ்ணா சாத்தியமே இல்லாத வேலையை சாத்தியம் பண்ணி காமிச்சிட்டாரு. பண்டிதர் ராமகிருஷ்ணா எப்பவும் ஒரு விஷயத்த சொல்லுவாரு, தன்னோட தோல்வியை ஒத்துக்காத வரைக்கும் நமக்கு எந்த தோல்வியுமே கிடையாதுன்னு. கண்டிப்பா எல்லா வலியும், எல்லா கஷ்டமும், எல்லா பிரச்சனையும், எல்லா கடினமும், எல்லா தடங்கல்களையும் தாண்டி வெற்றி கிடைக்கும்னு சொல்லியிருக்காரு. திடமான மனது இருந்தா அவங்களுக்கு கண்டிப்பா வாழ்க்கையில வெற்றி கிடைச்சே தீரும்.
இல்ல, யார் அது? யாருக்கு இவ்வளவு தைரியம் வந்துச்சு?
யாரோட அழுகை இது? இறுதி சடங்குல அழுகிற மாதிரி சத்தம் வருது. யாரது? மகாராணி சின்னாதேவி, மகாராணி சின்னாதேவி, எதுக்கு சத்தம் போடுறீங்க?
மகாராஜா, நான் சத்தம் போடல, இது என்னோட சங்கீதம். ஆ
ஓ, மகாரா மகாராணி சின்னாதேவி, போதும், நிறுத்துங்க. என்ன இதெல்லாம்?
மகாராஜா, நான் எனக்குள்ள மறைஞ்சிட்டு இருக்கிற கலைய வெளியே கொண்டு வரேன்.
இந்த ஜென்மத்துல நான் எந்த பாவமும் பண்ணலையே. கண்டிப்பா இது போன ஜென்மத்து பாவமா தான் இருக்கும். ஒருத்தவங்க அவங்க சமையல் மூலமா என்ன கஷ்டப்படுத்துறாங்க, இன்னொருத்தவங்க திறமைய காட்டுறேன்னு கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க.
மகாராஜா, மகாராஜா, இன்னைக்கு நான் ஒரு பெரிய குழப்பத்துல இருக்கேன் மகாராஜா.
நீங்களும் குழப்பத்துல இருக்கீங்களா? சரி, என்ன குழப்பத்துல இருக்கீங்க?
இன்னைக்கு நான் உங்களுக்காக மாங்காய் கொட்டையோட ஊறுகாய் செய்யவா, இல்ல எலுமிச்சத்தோட விதைய வச்சு பண்ணவா?
மாங்காய் கொட்டை,
ம், ஆமா
எலுமிச்சம்பழம் விதையா?
ஆமா.
அற்புதம். ஆனா மகாராணி, நான் ஒண்ணு சொல்லட்டுமா? சுத்தில கால் பட்டாலும் சரி, கால்ல சுத்தில் விழுந்தாலும் சரி, விளைவு ஒண்ணுதானே.
மகாராஜா, எனக்கு எதுவும் புரியலையே.
எனக்கு புரிஞ்சிருச்சு. ஆ, நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன். நீங்க ஒண்ணு பண்ணுங்க, நீங்க ரெண்டையுமே எனக்காக பண்ணுங்க. நான் சந்தோஷமா சாப்பிட்டுப்பேன்.
நிஜமாவா மகாராஜா? ம், கண்டிப்பா மகாராஜா.
சீக்கிரமா சமைச்சிடுங்க.
மகாராஜா,
சொல்லுங்க மகாராணி, உங்க பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க.
மகாராஜா, மறைஞ்சிருக்கிற கலை ஒரு நாள் வெளியே வரதானே செய்யும். அப்புறம் எனக்கு தெரியுமா என்ன, எனக்குள்ள இப்படி ஒரு கலை மறைஞ்சிருக்குன்னு நானே எதிர்பார்க்கல.
மகாராணி சின்னாதேவி, என்கிட்ட சொல்லுங்க, யார் அந்த முட்டாள் சிறந்த மனிதர்? யாரு உங்களுக்குள்ள இப்படி ஒரு கலை இருக்கிறத கண்டுபிடிச்சு உங்ககிட்ட சொன்னதுன்னு சொல்லுங்க.
மகாராஜா, அது ஞானி ஆதி சேஷாகிரி சர்மா அவர்கள்தான். அவரை நான் கோயில்ல தான் சந்திச்சேன். அவரு சிறந்த மனிதனா இருக்காரு, ரொம்ப பெரிய ஞானி. அவரோட ஞானத்தாலதான் எனக்குள்ள மறைஞ்சிருக்கிற கலைய அவர்தான் கண்டுபிடிச்சு சொன்னாரு.
அற்புதம். இவ்வளவு பெரிய ஞானி அந்த முட்டாள் எங்கிருந்து வந்தானோ? என் நிம்மதியை அழிச்சிட்டானே. இன்னும் எத்தனை பேரோட நிம்மதி போக போதுன்னு தெரியலையே.
ஒண்ணுமே வரல குருவே, ஒண்ணுமே வரல. பாத்திரத்தோட சத்தமும் வரல, உணவோட வாசனையும் வரல.
அப்படின்னா சீக்கிரமா போய் குருமாலாவை பாருங்க. அவங்க என்ன பண்றாங்க, உணவு தயாராச்சா இல்லையாங்கிறத போய் பாருங்க.
ஏற்கனவே மகாராஜா திரு கிருஷ்ணதேவராயர், அப்புறம் கலிங்கராஜா கஜபதி பிரதாப் ருத்ரதேவ் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்க போறாங்க. இப்ப உணவை சாப்பிடாம அவங்க ரெண்டு பேரையும் நான் எப்படி சமாளிக்கிறது?
மகாராஜாவும்
கஜபதியும் சந்திக்க போறாங்களா?
ஆ
நான் போய் பாக்குறேன் குருவே.
குருமாதா எங்க இருக்காங்கன்னு பாக்குறோம். நீங்க இங்கே இருங்க. குருமாதா வந்துட்டாங்க.
குருமாலா, எதுக்காக இப்படி விரல்களை ஆட்டிட்டு இருக்கிறீங்க? எனக்கு என்னடானா பசி உயிர் போயிட்டு இருக்குது, நீங்க கை விரல்களை வச்சு நாட்டியம் ஆடிட்டு இருக்கீங்க.
ஒண்ணுமே இல்ல சுவாமி.
இல்லையா? அப்படின்னா நீங்க இப்ப என்னதான் சொல்ல வர்றீங்க? உணவு பொருள் எல்லாம் தீந்து போச்சா? இன்னும் இந்த மாசம் முடியவே இல்லையே.
ஆ, எங்க குரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தானே ஒரு வியாபாரி கிட்ட தட்சிணங்கிற பேர்ல மல்லிகை பொருளை புடிங்கிட்டு வந்தாரு.
மல்லிகை பொருள் எல்லாமே இருக்கு சுவாமி.
அப்பா என்ன மசாலா இல்லையா?
இல்ல, அதுவும் இருக்கு.
அப்ப காய்கறி இல்லையா?
காய்கறியும் இருக்கு சுவாமி.
அப்ப என்னதான் இல்ல?
எனக்கு சமைக்க விருப்பம் இல்ல, அவ்வளவுதான்.
அப்படியா? என்ன?
அதாவது சுவாமி, எனக்கு விருப்பம் இல்ல. என்னோட இந்த கலை சார்ந்த விரல்களை கஷ்டப்படுத்த விரும்பல. இது விசேஷ கலைக்காக உருவாயிருக்கு.
எப்ப இருந்து?
இன்னைக்கு காலையில இருந்துதான்.
யார் சொன்னது?
ஆதி ஞானி சேஷாகிரி சர்மா அவர்கள்.
ஞானியா? என்ன விட பெரிய ஞானி அது யாரு?
சுவாமி, நீங்க நீங்களே எப்படி உங்களை அவமானப்படுத்திக்கலாம்?
என்ன?
உங்களை விட சிறந்தவங்க வேற யார் சுவாமி? நீங்க இந்த உலகத்துக்கும் அப்பாற்பட்டவர், மகா பெரிய வித்வான். அவர் ஒரு சாதாரண ஞானி. அவர் எனக்கு என்னோட விரல்கள்ல இருக்கிற கலையை கண்டுபிடிச்சு சொன்னாரு.
அடா, ஆனா அது எந்த கலை?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா சரியான நேரம் வரும்போது அதுவும் தெரியுமா? இத அவர் தான் சொன்னாரு.
சரி, அப்படின்னா அது வரைக்கும் என்னோட உணவு?
சுவாமி, முதல்ல நான் என்னோட கலையை தேடுறேன். அதை நான் தெரிஞ்சுப்பேன், புரிஞ்சுப்பேன், அதை நான் மேம்படுத்துவேன். அதுக்கப்புறமா உங்க உணவை பத்தி நான் யோசிக்கிறேன்.
ராமா, என்ன இது? கொஞ்சம் விட்டிருந்தா என் கதை முடிஞ்சிருக்கும்.
ஆமா பந்து, என் வீட்டுல வச்சே என்ன தாக்கியிருக்காங்க. அடடா சாரதா, சாரதா, காலையில என்ன பண்ணிட்டு இருக்க? எதுக்கு அம்ப வச்சுக்கிட்டு உன்னோட அன்பான கணவனை நீ கடவுள்கிட்ட அனுப்பணும்னு பாக்குற?
நான் ஏன் இப்படி பண்ண போறேன்? நான் அம்ப அந்த பக்கம் தான் விடுறேன். ஆனா உங்க பக்கம் ஏன் வருதுன்னு தெரியல. கண்டிப்பா அம்பு தான் சரியில்லைன்னு நினைக்கிறேன். நீங்க வேணா திரும்பவும் பாருங்க நான் எப்படி பண்றேன்னு.
ஏய்
இல்ல,
பாத்தீங்களா பாத்தீங்களா, அம்பு இந்த பக்கம் அந்த பக்கம்னு போகுது.
நீ இந்த பக்கம் அந்த பக்கம் நம்ப விடுறதுல நான் ஒரே அடியா மேல போயிருப்பேன். அப்புறம் உன் கணவன் இறந்து போயிட்டான்னு உனக்கு செய்தி சொல்லிருப்பாங்க. என்ன பண்ற நீ? முதல்ல இதெல்லாம் நிறுத்து. காலையிலேயே எதுக்கு இதெல்லாம்?
எழுப்பு.
எதை எடுக்க?
நான் உங்ககிட்ட சொல்லல, அவர் தான் என்கிட்ட சொன்னாரு. எனக்குள்ள என்ன தூங்கிட்டு இருக்கோ அதை எழுப்புன்னு சொன்னாரு.
யாரு சொன்னா? உனக்குள்ள என்ன தூங்கிக்கிட்டு இருக்கு?
எனக்குள்ள கலை ஒளிஞ்சிருக்கு.
ஓ, உனக்குள்ள கலையும் இருக்கா?
ஆமா, எனக்குள்ள சத்யபாமாவோட கலை இருக்கு.
சிவ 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 சிவா, நீ யாரோட பேரை சொல்றேன்னு தெரியுதா?
ஆ, தெரிஞ்சுதான் சொல்றேன். கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணாவோட சத்யபாமா. அவங்க நரகாசுரனை அழிச்சிருக்காங்க. இதுக்காக தான் தீபாவளி அன்னைக்கு நரக சதுர்தசி கொண்டாடுறோம்.
சாரதா, தேவி சத்யபாமாவோட உன்னை ஒப்பிட்டு எதுக்கு பேசுற?
நான் பேசல, இது அவர் தான் என்கிட்ட சொன்னாரு.
ஐயோ, யார் அது? யார் இத சொன்னது? அம்ப வச்சு என்னைய கொல்லணும்னு நினைச்சிருக்காரு.
மகாஞானி ஆதிசேஷாகிரி சர்மா சொன்னாரு.
அவர் ஞானி இல்ல, ஞானமே இல்லாதவர். இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிருக்காரு. போ, உள்ள போ, போய் நீ சமையல் வேலைய பாரு.
அப்படின்னா நீங்க எனக்குள்ள இருக்கிற கலைய வெளியே வர விட மாட்டீங்களா?
உன் கலைய வெளியே கொண்டு வரணும்னா உன்னோட சமையல் கலைய வெளியே கொண்டு வா.
அம்மா,
அம்மா, அடடா, அம்மா நான் சொல்றத கேளுங்கம்மா. அம்மா இருங்க, என்ன பண்றீங்க? நீங்களும் இவ பக்கம் தானா?
நீதான் இவளுக்கு துணையா இருக்கணும். நீதான் இவளுக்கு புருஷன். சாரதா அவளோட கலைய வெளியே கொண்டு வரா. ஆனா நீ அவளை உற்சாகப்படுத்தாம இப்படி கஷ்டப்படுத்துறியே, அறிவில்லையா?
ம், என்னது? அம்மா, இன்னைக்கு இவளால ரெண்டு தடவை என் உயிருக்கு ஆபத்து வந்துருச்சு. இந்த பக்கம் அந்த பக்கம் அம்பு விடுறால, அந்த அம்பு உங்க பக்கம் வந்தா உங்களுக்கு தெரியும்.
அம்மா, இவர் சும்மா பேசிட்டு இருக்காரு. ஞாபகம் இருக்குல்ல, மகாஞானி ஆதி சேஷாகிரி சர்மா சொன்ன மாதிரி. ஆ,
என்ன சொன்னாரு அந்த ஞானி ஆதிசேஷாகிரி? அப்படி என்ன சொன்னாரு?
என்ன ராமா, என்ன நடக்குது? ஒரு பக்கம் மகாராஜா, இன்னொரு பக்கம் அவரோட எதிரி ராஜா கஜபதி பிரதாப்ப இன்னைக்கு சந்திக்க போறாங்க. எங்க வீட்ல இருக்கிறவங்களும் எதிரிங்களாயிட்டாங்க.
ஆமா பந்து, நீ சொல்றது சரிதான். இன்னைக்கு நாளே சரியில்லைன்னு தோணுது.
யோசிக்கிறத நிப்பாட்டிட்டு ஓடு, இல்லனா உன் கூட சேர்ந்து நானும் அடி வாங்க வேண்டியதா இருக்கும்.
ஆ, ஞானி இல்ல, அவருக்கு ஞானம் இல்ல, ஞானமே இல்ல.
அம்மா,
வேண்டாமா குண்டப்பா, ஆ குண்டப்பா, குண்டப்பா, இன்னைக்கு எது வரைக்கும் கத்துக்கிட்ட?
பாத்தீங்களா?
மூணு வரைக்கும்.
நல்லது, திருப்பி என்ன?
மூணு ரெண்டு ஒன்னு.
ஒண்ணு, ஓடிடுற.
அம்மா,
நீங்க என்ன பண்றீங்க குருவே?
அது மகாராஜா,
மகாராஜா குருதா இன்னைக்கு.
மகாராஜா, அது பிரசாதம் மகாராஜா, பிரசாதம். என்னோட குருமா இல்ல இல்ல இவங்களோட குருமாலா காலையில கிளம்பும் போது பிரசாதத்தை கொடுத்துட்டாங்க. அதை தான் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் மகாராஜா. மீதி இருக்கிறத ரெண்டு பேரும் சாப்பிட்டுங்க.
என்னோட வாழைப்பழம்.
என்ன யோசனையில இருக்கீங்க பண்டித ராமகிருஷ்ணா? பண்டித ராமகிருஷ்ணா!
அம்பே!
அம்பா
அம்பா?
அது அது தியானம் தியானம் மகாராஜா, அம்பு இல்ல. அது வந்து குருஜி சொன்ன வார்த்தையில நான் அப்படியே மூழ்கிட்டேன்.
மந்திரியாரே.
மகாராஜா,
இன்னைக்கு நாம எதை பத்தி பேச போறோம்?
மகாராஜா, இன்னைக்கு பேசுறதுக்கு முக்கியமான விஷயம் எதுவும் இல்லை. ஆனா பிஜப்பூர்ல இருக்கிற சுர்பூர் ஜில்லாவுல கலாநகர் கிராமத்துல இருந்து ஒரு பிரபலமான சங்கீத கலைஞர் வந்திருக்காரு. அவர் தன்னுடைய அழகான குரலால உங்களை சந்தோஷப்படுத்த விருப்பத்தை தெரிவிச்சிருக்காரு.
இன்னைக்கு சங்கீதத்தை பத்தி நீங்க பேசாதீங்க.
இல்ல,
ஒருவேளை அந்த சங்கீத கலைஞர் இன்னைக்கு சபைக்கு வந்தாருன்னா நான் உங்க எல்லாரையும் வெளியே அனுப்பிடுவேன்.
நீங்க நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. நீங்க என்ன சொல்றீங்களோ நான் அப்படியே செஞ்சிடுறேன். கோத்துவால், சொன்னது கேட்டுச்சுல்ல?
சொல்லுங்க மந்திரியாரே.
என்ன ஆனாலும் அந்த பாடகர் இங்க வரக்கூடாது.
வர மாட்டாரு.
சபைக்கு மட்டும் இல்ல, இந்த கோட்டைக்கு பக்கத்துல கூட அவர் வந்தாருன்னா அப்புறம்.
மகாராஜா, அவர் இந்த ராஜ்யத்துக்குள்ளேயே இருக்க மாட்டாரு. நீங்க கவலைப்படாதீங்க, அவர் தானாவே போயிடுவாரு.
என்ன மன்னிச்சிருங்க மகாராஜா, ஆனா இன்னைக்கு திடீர்னு உங்களுக்கு என்ன ஆச்சு?
இன்னும் கொஞ்சம் விட்டிருந்தா என் காதுல இருந்து ரத்தமே வந்திருக்கும். ஒருத்தங்க சாப்பாட்டால நான் ஏற்கனவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். இப்ப இன்னொருத்தங்க பாடவும் ஆரம்பிச்சிட்டாங்க.
மகாராஜா, எந்த பிரச்சனையும் இல்லல்ல. நீங்க தான் கலையை நேசிக்கிறவராச்சே.
கலையை நேசிக்கிறதெல்லாம் விடுங்க பண்டித ராமகிருஷ்ணா, நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும். ஒளிஞ்சிருக்கிற கலையை பத்தின உங்களோட கருத்து என்ன?
ஒளிஞ்சிருக்கிற கலையா மகாராஜா?
ஆமா மந்திரியாரே, ஒளிஞ்சிருக்கிற கலை, அதாவது ஒருத்தருக்குள்ள பல வருஷமா ஒளிஞ்சிருக்கும், ஆனா திடீர்னு ஒரு நாள் அது அப்படியே பொங்கி வெளியே வந்துரும். அத பத்தி நீங்க என்ன சொல்றீங்க? அப்படிலாம் நடக்குமா?
மகாராஜா, ஒளிஞ்சிருக்கிற கலைன்னு எதுவுமே இல்ல. எல்லாம் முட்டாள்தனமான விஷயம், வீணான விஷயம் மகாராஜா. இந்த இல்ல இந்த ஒளிஞ்சிருக்கிற கலையால மனுஷன் பசியோட இருக்க வேண்டி இருக்குது.
குருவே, நீங்க எதுக்காக இவ்வளவு கோவப்படுறீங்க?
கோவப்பட்டனா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மகாராஜா, நான் பொறுமையா தான் இருக்கேன்.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க சொல்லுங்க.
என்ன சொல்றது மகாராஜா, இன்னைக்கு நான் எப்படியோ தப்பிச்சு வந்தேன். சாரதாக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற வில்வித்த கலையால.
மகாராஜா, இன்னைக்குதான் எனக்கு ஒரு விஷயம் தெரிய வந்தது. உடம்ப அழுத்துறதுலயும் ஒரு கலை இருக்குதாமே. அது ரொம்ப பயங்கரமா வலிய குடுக்கிற கலையா இருக்குது மகாராஜா. நான் எப்படியோ என்னோட மனைவியோட ஒளிஞ்சிருக்கிற கலையில இருந்து தப்பிச்சா போதும்னு ஓடி வந்துட்டேன். நீ என்ன பண்ற? நான் செத்தேன்.
குருவே, ஒன்னு சொல்லவா? இவங்க மனைவிகளோட கலையை பார்க்கும்போது நீங்க தப்பிச்சிட்டீங்கன்னு தோணுது.
ஆமா குருஜி, நம்ம குரு மாதாவோட கலை நீங்க நினைக்கிற அளவுக்கு அவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கல இல்ல?
போதும், நிறுத்துங்க. என்ன பண்றது? என்னால எதிர்காலத்தை பார்க்க முடியுது. இந்த பண்டிட் ராமகிருஷ்ணா இருக்காருல்ல, அவரு அம்பு பட்டு தேவ உலகத்துக்கு போயிடுவாரு. இந்த காவலாளி முதுகு வலியால மேல போயிடுவான், நான் பசியால மேல போயிடுவேன்.
சாப்பாடு, சங்கீதம், இந்த ரெண்டு கலையால நான் பாதிக்கப்பட்டிருக்கேன்.
இல்ல கையில ஏதாவது கலை இருக்குமா? என்னோட வருண் மாலா கிட்ட ஒரே ஒரு கலை தான் இருக்குது. என்ன பசியோட வச்சிருக்கிறது. மறைஞ்சிருக்கிற கலைன்னு எதுவுமே கிடையாது. இதெல்லாம் வீணான விஷயம், தேவையில்லாத விஷயம். இது மத்தவங்க போட்ட திட்டம்.
அப்ப குருவே, இதனாலதான் நீங்க வாழைப்பழத்தை இப்ப சாப்பிட்டீங்களா?
என்ன மகாராஜா?
இதனாலதான் சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன்.
மன்னிச்சிருங்க மகாராஜா, மன்னிச்சிருங்க மகாராஜா. அது என்னன்னா, நான் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டுட்டேன், அவ்வளவுதான்.
ஆமா குருவே, உங்க உணர்வுகளை என்னால புரிஞ்சுக்க முடியுது.
ஆனா அந்த கொடுமைக்காரர் யாரு? யாரு இந்த உள்ள இருக்கிற கலையை வெளியே கொண்டு வரணும்னு சொன்னது?
ஞானி ஆதிசேஷாகிரி
ஞானி ஆதி சேஷாகிரி.
சர்மா.
மகாராஜா, நீங்களுமா?
மகாராஜா நீங்களுமா?
ஆமா, நானும் தான்.